Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் பிரீசா விடிஐ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுகியில் பிரீஸாவில் விடிஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. ஐடி வேல்யூ ஆறு லட்சத்தி முப்பதாயிரங்க. ஓனர் ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் எழுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து வண்டி ஓடி இருக்கு. லோன் உங்களுக்கு தேவைப்பட்டதுனால ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியில் ஏசி ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்து வருங்க. Audio system company audio system தாங்க. டயர் எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Seat cover leather seat cover போட்டிருக்காங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் பிரீஸால விடிஐ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.